வணக்க நண்பர்களே முடிந்தலுக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க இது ஒரு முக்கியமான வீடியோ அனைவரும் பார்க்க வேண்டும் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த தவறை நீங்கள் செய்யவே மாட்டீங்க ஏன்னா அந்தளவுக்கு ஒரு முக்கியமான வீடியோ சரி வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் கணவன் மனைவி என இருவருமே வேலைக்கு செல்லும்போது குடும்பங்களின் வேலையை சுமை குறைப்பவன் இட்லி மாவு கடைகள்தான் என்று பலரும் சொல்கின்றனர் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் இட்லி மாவுகளை வாங்கி அவசர கோலத்தில் இட்லி தோசை என செய்து தான் அவர்களின் பொழுதுகள் கழியும் சென்னை போன்ற பெருநகரங்களில் இட்லி மாவு பாக்கெட் கடைகள் இல்லை என்றால் அவர்களின் உணவு எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என்று சொன்னால் அது மிகையல்ல இட்லி மாவு பாக்கெட் வியாபாரம் பல நூறு குடும்பங்களை ஓசையின்றி வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது இந்த இட்லி மாவு தோசை பாக்கெட்டுகள் ஒரு உயிர்க்குள்ளி என்பது பலரும் அறியாத விஷயம் இதன் விளைவுகள் மிக மிக கொடுமையானவை இந்த இட்லி மாவில் ஆறு நாட்கள் வரை புளிப்பு வாசனை வராமல் இருக்க காயம் புண் ஆற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் கேரம் போர்டு விளையாடப்படும் போரிக் ஆசிட் அரோட் ஆகியவை மாவில் கலந்து விற்கின்றனர் தினசரி பன்னெண்டு மணி நேரம் வரை விற்பனைக்காக கிரைண்டரில் மாவு அரைத்து கொண்டு இருப்பதால் அந்த கல்லும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து மாவுடன் கலந்து விடுகின்றது இவர்கள் சேர்க்கும் சோடா உப்பு அஜினமோட்டோ ஆகியவற்றால் சிறுநீரக கல்லும் ஏற்படுகின்றது என்னதான் நல்ல உளுந்து போட்டாலும் நல்ல தண்ணீரை இதற்கு பயன்படுத்துவது கிடையாது நிறைய பேர் நம் வீட்டில் மாவு அரைக்கும் முன்னோர்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே ஒரு கை வெந்தயத்தையும் போட்டு அரைப்பார்கள் இந்த வெந்தயம் ஒரு சிறந்த இயற்கை நிர்வாணி நிவாரணி இது உடல் உஷ்ணம் வாய் துர்நாற்றம் குடல் புண் ஆகியவற்றை குணமாக்கும் கடைமாவில் வெந்தயத்தை சேர்ப்பது கிடையாது ஈகோலி பாக்டீரியாக்கள் கடைமாவில் உருவாக்கும் வாய்ப்பு அதிகம்தான் கலப்படம் இல்லாமல் நம் உழைப்பை செலுத்தி இதை தவிர்க்க நாமே மாவு அரைக்கலாம் அல்லது நன்கு தெரிந்த நல்ல நேர்மையான நபர்களிடமிருந்து மாவு வாங்கலாம் இனியாவது கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்கள் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கும் இந்த பதிவு அனைவருக்கும் புரிந்துவிட்டது என்றால் நீங்கள் இனிமேல் கடைகளில் விற்பனையாகும் மாவு பாக்கெட்டுகளை வாங்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன் நன்றி வணக்கம் கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைகளில் விற்கிற மாவு பாக்கெட்டுகளை வந்து நீங்கள் வாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அதில் நிறைய கே முறைகேடுகளை வந்து நடந்துகிட்டு இருக்குது அதனால நம்பிக்கையானவங்க உங்ககிட்ட மாவு பாக்கெட்டை சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வாங்குறதுல வந்து தப்பு கிடையாது பட் வந்து யாரோ ஒருத்தங்கள்ட்ட தெரியாத சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை மளிகை கடையிலையோ தெரியாத இடத்துல போய்ட்டு நீங்கள் மாவு வாங்குறீங்க அப்படின்னா நான் சொன்னேன் இந்த எல்லா தவறுகளுமே வந்து அந்த இடத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கண்டிப்பாக வந்து இதனால் நிறைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆபத்துகள் இருக்குது அதனால் என்றைக்குமே விழிப்புணர்வோட எச்சரிக்கையோடு இருங்க இந்த வீடியோ பற்றன கருத்துக்கெல்லாம் மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ படிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க தேங்க்ஸ் ஷோர வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்